ஹமாஸு, உங்க நாட்டில் இந்த இஸ்ரேல் பசங்களாம் உள்ள பிடிச்சி வச்சிருக்கீங்க, அவங்களை இப்பவே வெளியே விடுங்க. இஸ்ரேல் ஆளுங்களை நிறைய பேர் நீங்க கொன்றுக்கிறீங்க, நிறைய பேருக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க நாட்டில் ஒரு இஸ்ரேல் ஆளுங்க கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் வெளியே விடுங்க. நீங்க மட்டும் வெளியே விடலைன்னா ஹமாஸ் அப்படிங்கிற கண்ட்ரியே இருக்காது, ஒருத்தன் கூட உயிரோட இருக்க மாட்டீங்க அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, 2023ல இந்த ஹமாஸ் நாடு வந்து இஸ்ரேல் மேல போர். 2023லயே வானத்திலிருந்து அப்படியே குண்டு போடுறானுங்க. இஸ்ரேல் கண்ட்ரிக்குள்ள போய் பார்க்கறவங்க எல்லாம் சுட்டு தள்ளுறாங்க. இஸ்ரேல் சும்மா இருக்குமா? இஸ்ரேலும் பதிலுக்கு இந்த வான்வழி தாக்குதல், அவங்களும் பார்த்தவங்க எல்லாம் சுட்டு தள்ளுறானுங்க. இஸ்ரேல் வந்து ஹமாஸ்ல போய் 45,000 பேரை கொன்றுக்கிறாங்க. லட்சக்கணக்கான ஆளுங்களுக்கு பயங்கர அடி, நிறைய பேர் வீட்டையே இழந்துட்டாங்க. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, அவங்க தான் இஸ்ரேல் தான் உங்க ஹமாஸ் ஆளுங்களை வெளியே விட்டுட்டாங்கல்ல, பதிலுக்கு நீங்களும் இஸ்ரேல் ஆளுங்களை வெளியே விடுங்க, இதோட போற முடிச்சுக்கலாம் அப்படின்னு சமாதானம் பேசியிருக்காரு ட்ரம்ப்.